Cuddalore அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் கொல்லப்பட்ட வழக்கில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேரிடம் போலீசார் விடிய விடிய விசாரணை நடத்தினர். கடலூரை அடுத்த காராமணி குப்பத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவரின் மனைவி கமலேஸ்வரி, அவரது இளைய மகன் சுமந்த்குமார், அவரது மகன் நிஷாந்த் ஆகியோர் வீட்டிலேயே கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டிருந்தனர். இவ்வழக்கில் இதுவரை துப்பு கிடைக்காமல் இருந்த நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் கொலை நடந்த வீட்டில் இருந்த பொருட்களை ஆய்வு செய்து தடயங்களை தேடினர். இதில் பக்கத்து வீட்டு சுவர் மற்றும் கழிவறையில் இரத்தக்கறை இருந்ததை கண்ட போலீசார் தடயவியல் நிபுணர்களை கொண்டு சுவற்றில் இருந்த இரத்தக்கறை மாதிரியை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். பக்கத்து வீட்டை முழுமையாக ஆய்வு செய்து சில தடயங்களையும் சேகரித்தனர். இதையடுத்து அந்த வீட்டில் இருந்த இரு பெண்கள் உள்ளிட்ட நான்கு பேரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். பரிசோதனை முடிவுகள் வெளியான பின் உண்மை குற்றவாளிகள் யார் என்பது தெரியவரும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.